ஹரே கிருஷ்ணா, அனைவருக்கும் வணக்கம். திரு அன்பில் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் பகுதி 3. 108 திவ்ய தேசங்களில் ஐந்தாவது தலமாகிய இந்த திருத்தலத்தில் பாற்கடலில் பள்ளி கொண்ட கோலத்தில் இருப்பதைப் போல சுவாமி தாரக விமானத்தின் கீழ் இருக்கிறார். இக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. சுந்தர சோழன் தன் எதிரிகளோடு போருக்கு போவதற்கு முன்னால் தனது உடைவாளை இப்பெருமானுக்கு முன்னால் வைத்து வணங்கிவிட்டு செல்வான் என்று கல்வெட்டுக்கள் தெரிவிக்கின்றன. அவ்வாறு சென்று போரில் வெற்றி பெற்றான் என்றும் பெருமானுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு ஏராளமான நிலங்களை கோவிலுக்கு தானம் அளித்தான் என்றும் கல்வெட்டுக்கள் மேலும் தெரிவிக்கின்றன. இத்திருத்தலத்தில் வால்மீகி முனிவர் அவதாரம் செய்ததாக ஒரு குறிப்பு உண்டு. இத்தலத்து எம்பெருமான் வால்மீகி முனிவருக்கு காட்சி கொடுத்ததாக அறியப்படும் செய்தி இத்தகவலுக்கு மேலும் கூடுதல் வலிமை சேர்க்கிறது. உத்தமர் கோவிலில் தன் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்ற சிவபெருமான் இத்திருத்தலம் வந்து இங்குள்ள திருமாலை தரிசனம் செய்துவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. நன்றி.